எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாத்துக்கும் tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்பீங்களா? tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுக்கு முக்கணியில் ஒரு கனி, பலா, மா, வாழை. சரிங்களா? அதில் சாம்பார், சாப்பாடு, பொரியல், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. சரிங்களா? அதில் ஒரு கனி எங்களுக்கு கிடச்சிச்சு. காயும் இல்லை, பழமும் இல்லை. சரிங்களா? நடுப்பதத்தில் பலாப்பழம் கிடச்சிச்சிங்க, வாங்கினோம். அதில் சரி ஒரு சிப்ஸ் மாதிரி போட்டு காட்டலாம் சரிங்களா அப்படின்னு நினச்சாங்க. பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. என்ன பண்ண, பழம் சாப்பிட்டாங்க கொஞ்சம். சரி அம்மா அந்த காய் காய் மாதிரி பழம் மாதிரி இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் சிப்ஸாட்டை போட்டு கூட மொறு மொறுன்னு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுறோம் அப்படின்னாங்க. சரி எல்லோரும் வீட்டில் இருக்கிறாங்க, அன்றைக்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம்னு நினச்சாங்க. உங்களுக்கும் சொல்லலாம், எல்லாத்துக்கும் சொல்லலாம். நீங்கள் அடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு செஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் இன்றைக்கி இந்த சிப்ஸு செய்யலாங்க. இப்படி கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீள நீளமாக அப்படியே நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பழமும் இல்லை, காயும் இல்லை. பார்த்தீங்களா? இது நல்லா இருக்குங்க. சரிங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் கொஞ்சம் எடுத்தாங்க, நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டுக்கலாங்க. சரிங்களா? இப்போ சட்டியில் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, ரெடி ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. நம்ம வீடியோவை பாருங்கள். சரிங்களா? தொடர்ந்து நம்ம நம்ம சேனல் tamil creek நமக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வீடியோவாக யோசித்து யோசித்து எடுத்து போட்டு தர்ற மக்களே. சரிங்களா? எது செஞ்சால் மக்களுக்கு நல்லது, எது காட்டணும், எது காட்டக்கூடாது அப்படின்னு யோசித்து யோசித்து பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க, வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பீங்க. இந்த பழம் கிடைக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? கிடைக்காதவங்க கிடைக்கிறப்ப ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ எண்ணெய் சூடாகிட்டு மக்களே, சூடாகிருக்குது. போடலாமா? போடலாம். எடுத்து போட்டுக்கலாம் மக்களே. இங்கே பார்த்தீங்களா? ஆ, இந்த பதத்தில் போதும்.
எடுத்துக்கலாம் மக்களே. போட்டுக்கோங்க மக்களே. எடுத்தாச்சு, ரெண்டாவது போட்டாச்சு. சரிங்களா? இப்போ ரெடி ஆகிட்டுக்கிட்டோம் பாருங்க. இதுக்கு எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது மக்களே. நல்லா வந்துடுச்சு, நல்லாவும் இருக்குது. இது லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க மக்களே, லைட்டாக உப்பு. சரிங்களா? சூப்பராக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. உப்பு போட்டுக்கோங்க மக்களே. உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் நிறையா கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உப்பு கூட கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அடுத்து அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இது இந்த இதுதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. சா புதுசாக இப்போ செஞ்சு சாப்பிட்றீங்க, ட்ரை பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் கம்மி மாதிரி தெரியும். கம்மி கிடையாது இது. நீங்கள் வேணுமுன்னா கொஞ்சோண்டு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம மற்ற சிப்ஸ் மாதிரி மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு அந்த மாதிரி சாப்பிடணும், கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் அப்படிங்கன்னா இந்த உப்பு ஏன் உப்பு போடுற, உப்பு போட்டு மட்டும் சாப்பிட்டு வைக்கிறான்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது உப்பு போ போட்டால் கெடாது, அதனால் உப்பு போடுறாங்க. சரிங்களா? அதனால தான் உப்பு போட்டு அப்படியே அந்த லைட்டில் சாப்பிட்றது. நம்ம வெளில கொஞ்சம் தான் இருக்குது, வேண்டாம் எங்களுக்கு, நான் ஸ்டோர் பண்ணி நாங்கள் வைக்கல, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான் கரெக்டாக இருக்குதுன்னு கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. இப்போ பார்க்கலாம், எடுத்து வச்சுக்கலாம், பவுலுக்கு மாற்றிக்கலாம். உப்பை நல்லா அப்படி கலப்படம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? காஞ்சனா பொறு பொறு பொறுன்னு இப்படி வந்துடும் மக்களை. சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ம் இப்படி சத்தம் கேட்கும், பொறு பொறு பொறுன்னு வந்துடும். நல்லா ஆறுச்சுன்னா. சரிங்களா? ம் சூப்பராக இருக்குது மக்களே. பழ சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு மக்களே. எல்லா அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன், tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனை அனைத்து மக்களுக்கும், அனைத்து நாடுகளில் இருக்கிற மக்களுக்கும் tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.